அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரேபியர்களை விட வலிமையான சக்தி வாய்ந்த ரோமானிய பேரரசு அரபு நாடுகள் ஒன்றுபடுவதை பார்த்து கோபப்பட்டாங்க. அதனால அவங்களோட போர் செய்ய முடிவு செஞ்சாங்க. இதனால முஸ்லிம்கள் எப்பவுமே எச்சரிக்கையா இருக்க ஆரம்பிச்சாங்க. ரோமுக்கு எதிராக நபி எப்பவும் ஒரு படையை தயார் செஞ்சு வச்சிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நபி எந்த நாட்டுக்கு படையெடுக்க போனாலும் போருக்கு முன்னாடி யாருக்கும் சொல்ல மாட்டாங்க யாரை எதிர்த்து போர் செய்ய போறோம்னு. இப்ப நிலைமை அவ்வளவு மோசமா ஆகி இருந்துச்சு. அதனால ஆரம்பத்துல இருந்தே அரேபியர்களுக்கு நபி சொன்னாங்க, நாம உலகத்தோட பெரிய சக்தி வாய்ந்த வல்லரசான ரோமை எதிர்த்து போர் செய்ய போறோம்னு. முஸ்லிம்கள் இந்த போர்ல கலந்துக்க வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிம்க்கும் கடமை. யார் இந்த போர்ல கலந்துக்கலையோ அவங்க முனாஃபிக் ஆவாங்கன்னு சொன்னாங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா படைகளை திரட்டி மொத்தம் 30,000 பேர் படையில இருந்தாங்க. இவ்வளவு பெரிய படையை சமாளிக்கிறது சாதாரண விஷயமா இல்லை. இந்த காரணத்தினால போருக்கான நிதியை தரும்படி தோழர்களுக்கு வேண்டுகோள் வச்சாங்க. நபியோட இந்த வேண்டுகோளை கேட்டு ஒவ்வொரு சஹாபாக்களும் அவங்களால முடிஞ்ச அளவு நிதியை நபிக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. இதுல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அப்ப மதீனாவோட மிகப்பெரிய வியாபாரியா இருந்தாங்க. அவங்க 900 ஒட்டகமும் 100 குதிரைகளையும் 1000 தீனார் பணத்தையும் போருக்காக கொடுத்தாங்க. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு நிறைய ஒட்டகங்கள், குதிரைகள், தினார்கள் கொடுத்தாங்க. அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவ நன்மையில முந்த நினைச்ச உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த வாய்ப்பை எப்படியாவது பயன்படுத்திக்கணும்னு நினைச்சு அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வாழ்நாள் முழுக்க சேமிச்ச செல்வத்துல பாதியை எடுத்துட்டு வந்து நபி கிட்ட கொடுத்தாங்க. உமரே, உங்க வீட்டுக்காக எதையாவது மிச்சம் வச்சிருக்கீங்களான்னு நபி கேட்டாங்க. ஆமா, உங்களுக்கு கொடுத்த மாதிரியே தேவையான அளவு பொருட்களை விட்டுட்டு வந்திருக்கேன்னு சொன்னாங்க. அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கொண்டு வந்த பொருட்களை நபி கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கு நபி, உங்க குடும்பத்துக்கு நீங்க எதை விட்டுட்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் விட்டுட்டு வந்திருக்கேன்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அதாவது இந்த உலக வாழ்க்கைக்கான எதையும் நான் விட்டுட்டு வரல, மறுமைக்கானதையும் இறைவனுடைய பாதுகாப்பையும் தூதருடைய வழிமுறையும் விட்டுட்டு வந்திருக்கேன்னு சொன்னாங்க. இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு இனி எப்பவும் நான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவை மிஞ்சவே முடியாதுன்னு நினைச்சாங்க. நபியுடைய தலைமை அலுவலகத்துல தலைமை செயலாளராகவும் உத்தரவு பிறப்பிக்கிறவராகவும் கொடியை தாங்கி பிடிக்கிறவராகவும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க. 30,000 போர் வீரர்களை கொண்ட இந்த படைக்கு தலைவரா ஜைத் பின் ஹாரிசாவின் மகன் உசாமாவை நியமிச்சாங்க. ஏன்னா அவருடைய தந்தை ஜைத் பின் ஹாரிசா முதா போர்ல முஸ்லிம்களோட போர் தளபதியா இருந்தாங்க. பிறகு அதே போர்ல ஷஹீதும் ஆனாங்க. இந்த படையோட தளபதி உசாமா வயது குறைந்தவரா இருந்ததுனால மக்கள் அவரோட புறப்பட்டு போக யோசிச்சாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவர் தலைமைக்கு ஏற்றவரே, தகுதியானவரேன்னு சொன்னாங்க. நபியோட இந்த எச்சரிக்கையை கேட்ட பிறகு மக்கள் உசாமாவோட படையில ஆர்வத்தோட சேர ஆரம்பிச்சாங்க. உசாமா அலி படையை முழுமையா ஒழுங்குபடுத்தி மதீனாலிருந்து புறப்பட்டு 8 கிலோமீட்டர் தூரத்துல உள்ள ஜுர்ஹூப்ன்ற இடத்துல தங்குனாங்க. இந்த நிலையில திடீர்னு ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா நோய் அதிகமாக ஆரம்பிச்சது. அதனால இந்த இராணுவ போர் வேலைகள் தற்காலிகமா நிறுத்தப்பட்டுச்சு. நோயோட வீரியம் கடுமையா இருந்த நிலைமையிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களுக்கு தொழுகை நடத்தினாங்க. ஆனா கடைசி நாட்கள்ல நபியால மக்களுக்கு தொழுகை நடத்த முடியல. அதனால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள மக்களுக்கு தொழுகை நடத்தும்படி உத்தரவு போட்டாங்க. நபி உயிரோட இருக்கும் போதே அன்று வியாழன் இரவு தொழுகையில இருந்து நபி மரணமாகிற வரைக்கும் 17 நேர தொழுகைய இமாமா நின்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொலை வச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியுடன் இணைந்து இருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுல ஒரு அறையில இருந்தாங்க. நோய் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் திங்கட்கிழமை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல இருந்து ஒரு சப்தம் வந்துச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத் ஆயிட்டாங்கன்னு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதனால மதீனா மக்கள் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாங்க. இது எப்படி நடக்கும்னு யோசிச்சாங்க. அப்ப நபியோட வயசு வெறும் 63 தான். கொஞ்சம் கொஞ்சமா இந்த செய்தி மதீனா முழுசும் பரவ ஆரம்பிச்சது. மதீனா மக்கள் இதை கேட்டு தேம்பி அழ ஆரம்பிச்சாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுடைய அதிர்ச்சி எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, யாராவது நபி மௌத்தாயிட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா உங்க தலையை வெட்டிடுவேன்னு ஆவேசமா வாளோட நின்னாங்க. முகமது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் மாதிரி கொஞ்ச நாள் அல்லாவோட பேச போயிருக்காங்க, திரும்பி வந்துருவாங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா மூசா நபி அவங்க சமூகத்தை விட்டு 40 நாட்கள் தூர் குகைக்கு அல்லாவோட பேச போனாங்க. அப்ப அந்த மக்கள் மூசா நபி மௌத்தாயிட்டாங்கன்னு நினைச்சாங்க. பிறகு 40 நாள் கழிச்சு மூசா நபி திரும்பி வந்தாங்க. அந்த மாதிரியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வந்துருவாங்கன்னு சொன்னாங்க. ஏன் அவங்க அப்படி சொன்னாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவும் சொல்லுவாங்க, ஒரு நாள் முஸ்லிம்கள் ரோம பாரசீக வல்லரசை தோற்கடிச்சு வெற்றி பெறுவாங்கன்னு, இன்னும் முஸ்லிம்கள் உலகத்திலேயே சக்தி வாய்ந்த சமூகமா மாறுவாங்கன்னு சொன்னாங்க. இதெல்லாம் நடக்காம நபி எப்படி மரணிப்பாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு தெரியல, ஒரு நாள் அல்லாஹ் அவங்க கையாலேயே இந்த நாடுகளை வெற்றி கொள்ள வைப்பான்னு. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கு போய் நபியுடைய நெத்தியில முத்தம் கொடுத்தாங்க. அவங்களோட கண்கள் குளமாக மாறுச்சு.
நபியே, உங்களது வாழ்வும் புனிதமா இருந்துச்சு, உங்களுடைய மரணமும் புனிதமானதே. அல்லாஹ் உங்களுக்கு இருமுறை மரணத்தை தரமாட்டான்னு சொன்னாங்க. வெளியே வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை உட்கார சொன்னாங்க. ஆனா அவங்க உட்காரல. நபியோட மிம்பர்ல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஏறினாங்க. அந்த மக்கள் எல்லாருக்கும் தெரியும், நபி எந்த ஒரு வஹி செய்தியை சொல்லும் போதும் முதல்ல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான் அழுவாங்க. ஆனா எந்த நாள் முழு மதீனாவும் தேம்பி தேம்பி அழுதுச்சோ அந்த நாள்ல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சோகத்தை கட்டுப்படுத்தினாங்க. ஏன்னா அவங்க உணர்ந்தாங்க, இது அழ வேண்டிய நாள் மட்டும் இல்ல, நபியுடைய இந்த பணியை முன்னெடுத்து கொண்டு போக வேண்டிய நாள்னு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமரே நிறுத்துங்க, அமைதியா இருங்க, முதல்ல உங்களை கட்டுப்படுத்துங்கன்னு சொன்னாங்க. பிறகு அல்லாஹ்வை புகழ்ந்தாங்க. புகழ்ந்துட்டு, தோழர்களே கேட்டுக்கோங்க, யார் முகமது நபியை வணங்குனீங்களோ அவங்க தெரிஞ்சுக்கோங்க, முகமது நபி மௌத்தாயிட்டாங்க. யார் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்தீங்களோ அவங்க தெரிஞ்சுக்கோங்க, அல்லாஹ் என்றுமே இறக்காத நித்திய ஜீவன். இந்த சூழ்நிலையில அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மக்களை எப்படி அமைதிப்படுத்தினாங்க, மக்கள் தங்களுடைய முதல் கலீஃபாவை எப்படி தேர்ந்தெடுத்தாங்கன்னு இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.